முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்கிளாய், முகத்துவாரம் மற்றும் நாயாறு உள்ளிட்ட கடற்பகுதிகளில் தொடர்ச்சியாக சட்டவிரோத மீன்பிடி செயற்பாடுகள் இடம்பெறுவதாக மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பில் ஆராய்வதற்காக முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் இணைந்து குறித்த கடற்பகுதிகளுக்கு நேற்று சென்றிருந்தனர். வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், சுருக்கு வலை உள்ளிட்ட சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை இதன்போது அவதானிக்க முடிந்தது.
இன்றைக்கு போவீங்க, நாளைக்கு வருவீங்க. இங்க இங்க இருக்கிறார்கள் பாவம் தானே. நீங்க உங்கள இடத்துல செய்து கொள்ளுங்க இந்த சட்டவிரோத தொழில் எல்லாம்.
ஐயா කොහෙද? இந்த தொழில் செய்யலாமா இந்த கடல்ல? ஆ, அப்ப எப்படி செய்றீங்க? මුහුදේ ලයිට් දාලා රසාවක් කරන්න පුළුවන් ද මාළු අල්ලන රසාව? ඔයා දන්නවද දන්නේ නැද්ද? කරන්න බෑ කියලා. ආ?
இன்றைக்கு கடலுக்கு போய் தொழில் செய்ய இயலாத நிலைமையில இருக்கிறோம். ஏனென்றால் மீன் பிடிபடாத நிலைமையில இருக்குது. இந்த நிலைமைக்கு காரணம் இங்க நடைபெற இந்த உங்களை முல்லைத்தீவு கடல்ல ஏற்ப நடைபெற சட்டவிரோத தொழிற் செயற்பாடு காரணமாகத்தான் இந்த நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. அப்ப இந்த சுருக்கு இந்த வெளிச்சம் பாய்ச்சி மீன் பிடிக்கிற அந்த வெளிச்சத்தை கட்டுப்படுத்தணும் என்று நாங்கள் மீள்குடியேறின காலப்பகுதியிலிருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆட்சியும் மாறி இருக்கு, அமைச்சர்களும் மாறி இருக்கிறார்கள், அதிகாரிகளும் மாறி இருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலைமை மட்டும் இன்னும் மாறாம இருக்கிறது. அப்ப இந்த லைட்டு கூடினதாலதான் எங்களுக்கு இந்த மீன் பிடிக்க இயலாத நிலைமை வந்திருக்கு. அதை கட்டுப்படுத்தி தரணும் என்று சம்பந்தப்பட்டவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கடற்றொழில் அமைச்சரின் நிலைப்பாடு. சம்பவம் தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கடற்றொழில் அமைச்சின் செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை தடை செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் ஒரு சில மீனவர்கள் திருட்டுத்தனமாக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நூற்றுக்கும் மேற்பட்ட படகுகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் கடற்றொழில் அமைச்சர் தெரிவித்தார்.